Hi guys, welcome back to our channel BI lifestyle. நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலை ரொம்பவே டேஸ்டியான சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் சேனைக்கிழங்க இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணுறோம். கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், கூடவே 2 பல் பூண்டை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம ஒரு வாட்டி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுறோம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா நம்ம கடுகு ஆட் பண்ணலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணி கொடுக்குறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெங்காயம் பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் தக்காளி பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணுறோம். நம்ம இந்த மாதிரி பேஸ்ட்டை ஆட் பண்ணாமல் தக்காளி வெங்காயத்தை வதக்கி தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி அந்த மாதிரியும் நம்ம இந்த சேனைக்கிழங்கு வறுவல் பண்ணலாம். இப்போ நான் அரை ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி கொடுக்குறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் தனியா ஆட் பண்ணிவிட்டு இதையும் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போது இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணலாம். அதிகமாக தண்ணி ஆட் பண்ண வேணாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த சேனைக்கிழங்க இது கூட ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த சேனைக்கிழங்கும் நம்ம தேங்காய் விழுது எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரணும். அந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூட நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணி கொடுக்குறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் நம்ம ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறமா நான் இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சேனைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளோட சேனைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிஜமாவே இந்த சேனைக்கிழங்கு வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் டேஸ்ட்டை விடைக்கும் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் இந்த சேனைக்கிழங்கு வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.